Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக நீங்கள் கண்டுபிடிக்கணும். விடைகளை வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்பணும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்த குறிப்பு, இது ஒரு நட்சத்திரம். இது ஒரு நட்சத்திரத்தின் பெயர். மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட முதல் எழுத்து தீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தின் பெயர். அடுத்த குறிப்பு சொல்கிறேன். முதல் இரண்டு எழுத்துக்கள் திரு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தின் பெயர். அடுத்த குறிப்பு, இறுதி எழுத்து வந்து இம், ஒற்றெழுத்து இருக்கு இல்லையா, இம், அந்த இம்ங்கிற எழுத்துல முடியக்கூடிய ஒரு நட்சத்திரத்தின் பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.